ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
வாழப்பாடி ஜோதிட ஆராய்ச்சியாளர் நல சங்கத்திலிருந்து நமது கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள தில்லை நடராஜன் ஐயா அவர்கள் திருகுநந்தி நாடியில் கிரக சேர்க்கை என்ற தலைப்பை பேச வருகை தந்துள்ளார். ஐயா அவர்களை வருக வருக என உங்கள் சார்பாக வரவேற்கிறேன். ஐயா ஒரு போட்டோ எடுக்கலாம். ஏன்னா வர்றவங்க அனைவருக்குமே ஒரு போட்டோ எடுத்து நம்ம குழுவுல போடணும். போர்டு இல்லை, போர்டு இல்லை.
சரி, ஸ்ரீ வராகமித்திர ஜோதிட பயிற்சி ஆராய்ச்சி கல்வி அறக்கட்டளையோட பதினேழாவது ஜோதிட கருத்தரங்கம். ஆஹ் ஐயா ஏழுமலை ஐயாக்கும் அங்க வந்திருக்க குருமார் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, இந்த ஐயா கேட்டாரு என்ன தலைப்பு கொடுக்கறது அப்படின்னு. அதாவது பிருகுநந்தி நாடியில கிரக சேர்க்கை. நாடினாவே தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும், ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை நாடி போய் பலன் சொல்றதுதான் நாடி ஜோதிடம். அதுல இப்போ வந்து புதன் அப்படிங்கிற கிரகம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த புதன் வந்து ஒரு நல்ல நிலைமையில இருப்பார். புதன் உச்சமாவே இருப்பாரு, ஆட்சியா இருப்பாரு, ஏதோ ஒரு சூழ்நிலையில இருப்பார். ஆனா அந்த புதனுக்கு மிதுனத்துல ஆட்சியா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அங்க ரிஷபத்துல ஒரு கிரகமும் கடகத்துல ஒரு கிரகமும், கடகத்துல சந்திரனும் ரிஷபத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா அந்த புதன் வலிமை இழந்தவரே. ஏன்னா ரெண்டு சைடும் பாவ கிரகம். அதாவது நாடியை பொறுத்த வரைக்கும் புதனுக்கு செவ்வாய் சந்திரன் இது ரெண்டுமே பாவ கிரகம். அதாவது என்னன்னா பகை கிரகம். அப்ப அந்த கல்வி அப்படிங்கிறது அவருக்கு கிடைக்கும், அந்த கொடுப்பனை கொடுக்கும். ஆனா அவர் நினைச்ச கல்வி படிக்க முடியாது. அந்த கல்வியில ஒரு தடை ஏற்படும். காரணம் என்ன, பின்னாடி செவ்வாய் இருக்கு. புதனுக்கு பன்னெண்டுல செவ்வாய், ரெண்டுல சந்திரன். அப்படிங்கும்போது அந்த சந்திரனை போய் புதன் தொடுது. அந்த படிப்புங்கிறது போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவர் படிப்பை வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா புதன் சந்திரன் சேர்க்கை நல்லா பாருங்க ஒரு ஜாதகத்துல. அதாவது மூல நாடியோட இதை சொல்லிடுறேன், ஒன்னு அஞ்சு ஒன்பது மெயின் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சேர்க்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடியில ஒன்னு அஞ்சு ஒன்பது தான் எடுக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு பன்னெண்டு, அதுக்கப்புறமா மூணு ஏழு தான் பதினொன்னு எடுத்துக்க கூடாது. நாடிகளை பொறுத்த வரைக்கும் பிருகுநந்தி நாடியில இவ்வளவுதான் கிரகம் சப்போர்ட் பண்றது. இப்ப வந்து மேஷத்துல ஒரு கிரகம் சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதே சிம்மத்துல கேது இருக்கு, அந்த சூரியன் ஒரு பத்து டிகிரியில இருக்கு, கேது ஒரு பதினஞ்சு டிகிரியில இருக்கு. அப்படிங்கும்போது அந்த சூரியனை போய் கேது தொடப்போகுது. அப்ப அது அதுக்கு என்ன பலன் சொல்லணும்? ஒரு கிரகம் ஒரு கிரகத்தை தொடுது, அப்ப சூரியங்கிறது என்ன? அப்பாவை குறிக்கும், ஒரு கௌரவத்தை குறிக்கும், சரிங்களா? ஒரு ஒரு அரசு துறையை குறிக்கும். அப்ப அந்த இடத்துல கேது போய் தொடும்போது என்ன ஆகும்? என்னங்க? ஆஹ் அப்ப கேது வந்து என்ன பண்ணும்? அப்பாவால சொந்த ஊர்ல வாழ முடியாது. மெயின் விஷயமே அதான். அதாவது சூரியனுக்கு கேது ராகு தொடர்பு வந்துட்டாவே அவர் சொந்த ஊர்ல பிழைக்கூடாது. இது என்ன இதுலன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது ரெண்டு பன்னெண்டுல. ஏன்னா இது தசாபுத்தி போட்டு பலன் எடுக்கிறது இருக்கு, இல்லைன்னா சொல்ல மாட்டேன். எல்லா ஒவ்வொருக்கும் பாரம்பரியமும் வருது, ஆஹ் நாடி வருது, என்னென்ன இதுல டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில கூட போறாங்க. ஆனா நம்ம பொறுத்த வரைக்கும் இந்த நாடியில கிரக சேர்க்கை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா பாயிண்ட் எடுத்து சொல்லலாம். குரு கேதுவோட சேர்ந்திருக்கு. அப்ப குருங்கிறது ஜாதகர், கேதுங்கிறது ஆன்மீகம், சரிங்களா? அப்ப இந்த ஜாதகர் ஆன்மீகத்தை வழிபாடு பண்ணுவார். குரு ஜாதகர், கேது பாட்டி. இந்த குரு கேது காம்பினேஷன்ல பாத்தீங்கன்னா இந்த தம்பி இந்த ஜாதகர் கொஞ்ச காலம் பாட்டி வீட்டுல வாழ்வார். அந்த குரு கேதுக்கு ரெண்டு மூணு பலன்கள் பாருங்க. குரு ஜாதகர், கேது பாட்டி. அப்ப அந்த குரு போய் கேது கேதுவை தொடுது அப்படிங்கும் போது இவர் கட்டாயம் பாட்டி வீட்டுல வாழ்ந்தவர். குரு கேது இவரோட வீடு வந்து குறுக்கு சந்துல இருக்கும், கேது சந்து. சரி, இப்ப இது மூணு பாயிண்ட் எடுக்க முடியுதுங்களா? சரிங்களா? அதே மாதிரி குரு கேது அங்க பக்கத்துல விநாயகர் கோயில் இருக்கும். இவர் இருக்க இடத்துல விநாயகர் கோயிலோ அல்லது ஒரு கிறிஸ்டின் கோயிலோ, அப்படி இல்லைன்னா அந்த மதத்தை சார்ந்தவங்க அவங்க பக்கத்துல இருப்பாங்க அப்படிங்கறத நம்ம நோட் பண்ணணும். அப்ப இதுல நாடியில எந்த கிரகத்தை தொட்டால் வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னா மெயின் சுக்கிரன் தான். சனி போய் சுக்கிரனை தொடுது அப்படின்னா சனிங்கிறது பொருளாதாரம், சாரி சுக்கிரங்கிறது பொருளாதாரம், சனிங்கிறது தடை. அந்த சனி போய் சுக்கிரனை அடுத்ததா தொடுது அப்படின்னா இவருக்கு பொருளாதாரங்கிறது சிறப்பை சேர்க்காது, பொருளாதாரத்துல இழப்பை ஏற்படுத்தும். அந்த சுக்கிரன் போய் சனியை தொடுது, இதுதான் டிஃபரெண்ட். சனி அதாவது என்னன்னா சனி போய் சுக்கிரனை தொடுது, அவருக்கு பொருளாதார வீழ்ச்சி. சுக்கிரன் போய் சனியை தொடுது, பொருளாதார வளர்ச்சி. இது ரெண்டு வித்தியாசம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா ஆடி எடுத்துடலாம்.
சந்திரன் புதனை போய் தொடுது, கண்டிப்பா படிப்புல ஏமாத்துவார். ஏன்னா நாடியை பொறுத்த வரைக்கும் டிகிரி தான் மெயின் விஷயம். ஒரு கிரகம் ஒரு கிரகத்தை எப்ப போய் தொடுது, எப்படி இருக்கு, எதை சார்ந்து இருக்கு, அதோட தான் இருக்கும். இப்போ புதன் ராகு சேர்க்கை அப்படின்னாவே புதனுக்கு திரிகோணத்துல ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ராகு வந்து புதனை போய் தொட போறார். அப்ப அவருக்கு கல்வி ஓகோன்னு இருக்குமா? இல்ல, கெட்டுடுங்கிறத வேற, படிப்பாரு, அவர் ஆசைப்பட்ட படிப்பு கிடைக்காது. அப்ப எதிர்பார்த்த அந்த ஆசைப்பட்டு படிச்சாலும் அந்த படிப்புக்கு உண்டான வேலை அமையாது. தாய்மாமன் வர்க்கத்துல பிரச்சனை வரும். இப்ப இது ஒரு அஞ்சு பாயிண்ட் எடுத்து சொன்னோம்னா இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோட இணையும் போது மெயின் வந்து ராகு கேதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. எந்த கிரகம் ராகு கேது நோக்கி போகுது, ராகு கேது எந்த கிரகத்தோட தொடர்பு ஏற்படுது. இந்த சந்திரன் கேதுலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சூப்பரா சொல்லலாம். இந்த சந்திரன் அப்படிங்கிறது மனசு, அந்த கேதுவோட சேரும் போது என்னன்னா அந்த சந்திரன் கேது அப்படிங்கிறது ஒரு சி ஒரு முடிவு அப்படிங்கிறது எடுக்க முடியாத சூழ்நிலையை கொடுக்கும். ரெண்டாம் பட்சம் தான் இப்படி போலாமா அப்படி போலாமான்ற எண்ணத்தை தான் கொடுத்துரும். அதே மாதிரி சந்திரன் அப்படிங்கிறது தாய். தாய் வந்து அங்க கேதுவோட தொடர்பு ஏற்பட்டுனா தாயோட வாழ்க்கை போராட்டமான வாழ்க்கை. இதை நீங்க தைரியமா அடிச்சு சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி செவ்வா, அதாவது செவ்வா ராகு ஜாதகத்துல பொறுத்த வரைக்கும் பெண்ணோட ஜாதகத்துல செவ்வா ராகு, ஆணோட ஜாதகத்துல குரு ராகு, இந்த ரெண்டு கிரக சேர்க்கை இருந்தா கண்டிப்பா இணைக்காதீங்க பொருத்தத்துல, சரிங்களா? ஏன்னா அந்த செவ்வாய் போய் ராகுவை தொடுது, அந்த குரு போய் ராகுவை தொடுது அப்படின்ற ஜாதகம் வந்தால் கண்டிப்பா இணைக்க கூடாது. அது எவ்வளவு பெரிய பொருத்தம் வந்தாலும் சரி, பத்து பொருத்தம் வந்தாலும் சரி, அப்படி இணைக்க கூடாது. காரணம் என்னன்னா இந்த செவ்வாய் ராகு குரு ராகு அப்படின்னா அவங்க நீண்ட காலம் அந்த ஜாதக ரீதியா வாழ்றதுக்கு உண்டான கொடுப்பனையை கொடுக்காது, அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை பிரிவினையை கொடுத்து விடும் அப்படிங்கிறதுதான். அதே மாதிரி எல்லாமே காதல் திருமணத்துக்கு புதன் கேது தான் சொல்லுவாங்க. மெயினா அந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயமே செவ்வாய் தான். திருமணக்காரன் மங்களக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே செவ்வாய் தான். அந்த செவ்வாய் ராகுவை நோக்கி போனால் அவருக்கு ஒரு நல்ல எல்லாரும் பார்த்து பெரியவங்களா பார்த்து கல்யாணம் அப்படிங்கிறது நடந்திருக்காது. அங்க சூரியன் பலம் எல்லாம் இழந்துருச்சுன்னா அங்க ஊரறிய கல்யாணம் அப்படிங்கிறது சிறப்பு சேர்க்காது. அதே மாதிரி செவ்வாய் கேது திருமணத்தை தடை பண்ணும், சரிங்களா? பெண்ணோட ஜாதகத்துல சுக்கிரன் கேது, ஆணோட ஜாதக சாரி செவ்வாய் கேது, ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் கேது, இந்த மாதிரி இருக்கு இருக்கிற ஜாதகங்களை இணைக்க கூடாது. அது போர்டு ஐயா எடுத்துட்டாரு, போர்டு இருந்தா கொஞ்சம் என்ன எனக்கு கொஞ்சம் சௌரியமா இருக்கும். ஐயா போர்டை எடுத்ததுனால எனக்கு சரி. அப்படிங்கும்போது இந்த நாடி ஜோதிடத்துல அதாவது என்னன்னா பார்த்த உடனே நமக்கு வந்து ஒரு பலனை எடுக்கக்கூடிய விஷயம் ரொம்ப ஈஸியா இது பண்ணிக்கலாம். அந்த பலன்ல இப்ப நம்ம வந்து தசாபுத்தியை நடத்துறோம் இல்லைங்களா? உதாரணத்துக்கு ஒரு ராகு திசை நடக்குது, குரு திசை நடக்குது, அது அதுவே தேவையில்லை. இப்ப என்ன வயசு, ஒரு உதாரணத்துக்கு ஒரு முப்பது வயசு இல்ல ஒரு முப்பத்தஞ்சு வயசு அப்படின்னா இதுக்கு பேரு வந்து பிருகு சக்கரம் பேரு. அப்ப பன்னெண்டு நம்ம ராசி கட்டத்துல பன்னெண்டு லக்னம், ஒரு வருஷத்துக்கு ஒரு லக்னம் போட்டுதான் எடுக்கணும், நம்ம தசாபுத்தி எடுக்கணும். ஆனா இதுல வந்து பிருகு சக்கரத்துல பன்னெண்டு வயசு முடிஞ்சுதா, அடுத்த பன்னெண்டு இருபத்தி நாலு, மூணு ஒன்று முப்பத்தி ஆறு. அப்ப அந்த முப்பத்தி ஆறாவது வயசுல என்ன நடக்கும், என்ன சம்பவத்தை இவர் அனுபவிப்பார், அதை நீங்க தெளிவா சொல்லிட்டு போலாம். இப்ப ரிஷபத்துல குரு இருக்கு, ரிஷபத்துல வந்து ஜனன காலத்துல சூரியன் இருக்கு. சோ இதுக்கு வந்து என்ன பலன் சொல்லுங்க? சும்மா ஒரு பார்க்க வந்தாரு, ரிஷபத்துல குரு பண்ணிக்கு கோச்சார குரு இருக்கு, ஜனன காலத்துல சூரியன் அங்கதான் இருக்கு. அப்ப அந்த குரு போய் சூரியனை தொடுது. ஏன்னா குரு தான் ஜீவன், சுவாசிக்கிறது. அப்ப இந்த வருஷம் அவர் அதை தான் அனுபவிக்க போறாரு. அப்ப சூரியனை தொடுது அப்படின்னா சூரியங்கிறது முதல் குழந்தைக்கு உண்டான தன்மை. அப்ப அந்த டைம்ல அவருக்கு குழந்தை உருவாகுது, குழந்தை பிறக்குது. அதே அடுத்ததா சுக்கிரனை தொடுது. சுக்கிரனை தொடும்போது அது என்ன குழந்தையா இருக்கும்? அவ்வளவுதான். அப்ப இவருக்கு இந்த வயசுல பெண் குழந்தை பிறக்குது. அந்த குரு இந்த வருஷம், இப்போ உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்துல இன்னைக்கு ரிஷபத்துல சுக்கிரன் வக்ரம் ஆயிடுச்சு. வக்ரமாகறதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்துல ஏதாவது ஒரு கிரகத்தை தொட்டிருக்கும். அந்த கிரகத்தை சார்ந்த விஷயம் தான் இன்னைக்கு நடக்கும். அதை சார்ந்த விஷயங்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்கும் எண்ணம். குரு அப்படிங்கிறது மூக்கு, சுவாசம். அப்ப இந்த கிரகத்தை இந்த வயசுல தொடுதுன்னா சுவாசம். ஒண்ணு இல்ல, உதாரணம் வந்து இன்னைக்கு குரு வந்து வக்கரம் ஆயிடுச்சு. வக்கரமாயி விருச்சகத்துல இருக்க, எனக்கு தான் விருச்சகத்துல இருக்க புதன் கேதுவை தொடுது, புதன் கேதுவை தொடுது. சோ இந்த வக்கரமானதுல எனக்கு கை உடஞ்சிருச்சு, பிராக்சரை கொடுத்துருச்சு. சரிங்களா? புதன்கிறது கை, கேதுங்கிறது கட்டு போடுறது. அப்ப குரு வக்கரமாயி ரிவேர்ஸ்ல வந்து அஹ் வக்கரத்தோட ரிஷபத்துல இருந்து பாக்குறதுனால எனக்கு கை பிராக்சர் ஆயிடுச்சு. அப்ப இந்த வருஷம் இந்த டைம்ல எனக்கு பிராக்சர் ஆகணுங்கிறது விதி. அப்ப வயசு வயது ஓட்டத்துல பாத்தீங்கன்னா நாற்பது வயசு ஆகுது. அப்ப நாற்பது வயசு எனக்கு சூரியனுக்கு ஆறாம் இடம் வேலை செய்யும், ரோகஸ்தானம் அப்படிங்கிறது வேலை செய்யறதுனால இந்த ஒரு விஷயத்த நடக்கும். இந்த நாடி ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் கோச்சார கிரகத்தை ராகு வந்து எந்த கிரகத்து மேல போகுதோ அந்த கிரகம் தண்டனை ஏற்ப தண்டனை வந்து அனுபவிக்கும். சோதிச்சு பார்க்கும் ராகு. உதாரணத்துக்கு ஒரு குரு மேல போகுதுன்னா அன்னைக்கு அவருக்கு சோதிச்சு பார்த்துரும். அந்த அந்த டிகிரி வயசா நெருங்க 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 அவருக்கு அந்த பிரச்சனையை கொடுத்துரும். உதாரணத்துக்கு ஒரு அந்த ராகுவோட குரு சேரும் போது இந்த டைம்ல என்ன பண்ணணும், அந்த பாதிப்பு இல்லாம இருக்கணும்னா கண்டிப்பா வெளியூரோ வெளிநாடோ போயிடணும். குடும்பத்துல டாட்டாவுக்கு டைம் சரியில்லை, அவ்வளவுதான். குரு மேல போகும்போது குரு என்ன ஜீவன், ராகு. அப்ப குரு வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்க போறாரு, ஒரு தண்டனையை கொடுக்க போறாரு. அந்த தண்டனையில இருந்து எப்படி தப்பிக்கணும்? சொந்த ஊர்ல இருந்தா தான் அந்த கொடுப்பாரு. வெளியூரோ வெளிநாடோ வெளிமாநிலமோ போயிட்டா அந்த தண்டனை வந்து நமக்கு பாதிப்பு இல்லை. சரிங்களா? நல்லா பாருங்க, ஜனன காலத்திலே சரி, சூரியன் ராகு குரு ராகு இருக்கவங்க சொந்த ஊரை பொழைக்க முடியாது. நீங்க நோட் பண்ணி வேணா பாத்துக்கங்க. சரிங்களா? அப்ப சூரியன் ராகு அப்படின்னா அங்க சூரியன் அப்பா, ராகுங்கிறது வெளிநாடு வெளிமாநிலம். அங்க போயிட்டாருன்னா அப்பா தப்பிச்சாரு, இல்லாட்டினா அப்பாவுக்கு பயங்கர கஷ்டத்தை கொடுத்துருது. அதே மாதிரிதான் குரு ராகு, குரு ராகு. அப்ப இது தொடர்பு ஏற்படுறதுனால அவங்க வெளிநாடு வெளி தேசம் அப்படி போனால் அந்த இந்த டைம்ல இருக்க பிரச்சனையை தப்பிச்சுக்கலாம். உதாரணத்துக்கு தசாபத்தில ஒரு எட்டு குடையனோ ஒரு ஆறு ஆறு குடையனோ இல்ல ஒரு பாதகாதிபதி தசை நடக்குன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், இந்த சம்பவம் இவருக்கு நடக்க போகுது, இவருக்கு அடிபட போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சோ இந்த மாதிரி டைம்ல வந்து நான் வீடு கட்டுறேன் வீடு கட்டுறேன் அதாவது என்னன்னா ஜனனகால வீடு கட்டுறேன்னா இடம் வீடுனாவே மெயினா செவ்வாய். சரிங்களா? செவ்வாய் உங்க ஜாதகத்துல ஒரு இடத்துல இருக்கும். இன்னைக்கு கோச்சாரத்துல எங்க போயிட்டு இருக்கு? இப்ப இன்னைக்கு கோச்சாரத்துல கடகத்துல போயிட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு வந்து இதுல இருக்குன்னு வச்சுக்கோங்க, உம் ஒரு மகரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. வரான் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறான், வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? ஏன்? ஆஹ் அப்ப ஜனனகால செவ்வாய்க்கு ஏழாம் செவ்வாய் ஏழாம் பார்வையா பாக்குது. அவன் கேட்க வந்த கேள்வி கன்ஃபார்ம். சரிங்களா? அது எங்க போயிருக்கு? நீச்சத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப அது ஆசையை தூண்டுமே ஒழிய செயல்படுத்த விடாது. சரிங்களா? இது ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் கோச்சாரத்துல ஆறு எட்டு பன்னெண்டா இருந்தால் அந்த கிரகத்தை சார்ந்த கேள்வி வந்துச்சுன்னா தயவு செய்து அது வேண்டாம்னு சொல்லுங்க. சரிங்களா? அதான் இப்ப செவ்வாய் சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு புதனை சொல்லுவோம். அப்ப செவ்வாய் புதன் இது ரெண்டுமே பாருங்க ஜனனகால தொடர்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு நவபலன் அதிகமாவே இருக்கும். ஏன்னா செவ்வாயும் வந்து நிலம் தான், புதனும் வந்து காலி நிலம் தான். சோ அந்த இடத்துல கேது டிராவல் ஆகுது அப்படின்னாவே கண்டிப்பா டாக்குமெண்ட் சம்பந்தமா பிரச்சனை வந்துடும். அந்த செவ்வாய்க்கும் கே புதனுக்கும் இடையில கேது டிராவல் ஆச்சுன்னா அந்த நலன் சம்பந்தமான விஷயத்துல டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயத்துல அந்த பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பா அந்த கேது டிராவல் ஆகிறதுனால வரும். சரிங்களா? அதே மாதிரி புதன் சனி, அந்த புதன் சனி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆஹ் இது ரொம்ப இதான விஷயம் தான். நான் ஜிகேஆர் ரூல்ல தான் படிச்சேன். இந்த புதன் சனி என்ன அப்படின்னா ஆஹ் இது ரெண்டும் தொடர்பு ஏற்பட்டா பார்ட்னர்ஷிப்ல தொழில் பண்ணக்கூடாது. ஏன்னா புதன் வந்து நண்பன், சனி வந்து தொழில். அப்ப கூட்டு தொழில் அப்படிங்கிறது ஆகாது.
கூட்டு தொழில் அப்படிங்கிறது ஆகாது. ஏன் காரணம் என்னன்னா கூட்டாளிகளோட சேர்ந்து, ஏன்னா அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு புதன் ஒரு காற்று ராசிக்கும் ஒரு நிலராசிக்கும் அதிபதி. அதே மாதிரிதான் சனி ஒரு காற்று ராசிக்கும் ஒரு நிலராசிக்கும் அதிபதி. இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா நட்பா இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு விஷயங்களை ஒத்து போகிறது இல்லை. ஆமா, அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு விஷயங்களை ஒத்து போகாதனால இந்த புதன் சனி இருக்கவங்க யாரு நம்பி யோசனை பண்ணியும் ஆலோசனையோட தொழில் பண்ணக்கூடாது. அப்படி தொழில் பண்ணா அவங்க இழந்துடுறாங்க. ஒரு உதவி கிடைக்கும், அப்ப ஐயா நாளைக்கு போறேன், ஐயா இடத்துக்கு போறேன், ஐயா எனக்கு நாளைக்கு உதவி செய்வாரு அப்படின்னு நம்ப கூடாது. நம்பி நம்ம அங்க போனோம்னா ஐயா என்னோட சூழ்நிலை இப்படி இருக்கு, நீங்க வேற இடம் பாருங்க. யாரையும் நம்பி தொழில போடக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது. அதாவது இந்த புதன் சனி தொடர்பு இருக்கவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப லாங் போனாலும் அவசரத்துக்கு உதவிங்கிறது கிடைக்காது. சரிங்களா? அந்த புதன் சனி தொடர்பு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த புதன் சனி தொடர்பு இருக்கிறது அந்த தொழில் கல்வியிலேயே படிச்சுட்டாங்கன்னா அந்த படிப்புங்கிற விஷயம் ஓகே. இல்ல நான் தொழில் கல்வி படிச்சு வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு போறேன்னா அதுல அவருக்கு மரியாதை கிடைக்கிறது கஷ்டம். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் சனி, செவ்வாய் சனி அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா ஒரு வெட்டு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய கிரகம். சரிங்களா? செவ்வாய் வெட்டுறது. அப்ப செவ்வாய் சனி சேர்ந்து எந்த பாவகத்தை பார்க்குதோ இல்ல எந்த கிரகத்தோட தொடர்பு ஏற்படுதோ அந்த இடத்துல கோச்சார ராகு வரும்போது அவருக்கு விபத்து ஏற்படும் அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லிடலாம். கோச்சார ராகு செவ்வாய் ராகு செவ்வாய் சனியோட தொடர்பு ஏற்படும் போது இந்த வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் பொறுமையா போகணும். இன்னைக்கு கோச்சாரத்துல அப்படி ராகு இந்த மீனத்துல இருக்கு, அந்த இடத்துல ஒரு செவ்வாயும் ஒரு சனியும் தொடர்பு ஏற்பட்டா கண்டிப்பா அவருக்கு விபத்துக்கு உண்டான விஷயம் அல்லது அறுவை சிகிச்சை ஒரு ஆபரேஷனோ அந்த அந்த ஒரு விஷயத்த அவருக்கு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி மெயின் விஷயமே ஆஹ் சுக்கிரன் தான். சுக்கிரனை ஆஹ் ரொம்ப அற்புதமா எடுத்துக்கலாம். சுக்கிரன் கேதுவோட தொடர்பு ஏற்பட்டால், சுக்கிரனும் கேதுவும், ஐயா தூக்கம் வருதுங்களா? தூங்குறீங்க ஏதாவது இல்ல இதா இருந்தா முடிச்சுக்கிறேன். உம் அதாவது சுக்கிரன் கேது, அந்த சுக்கிரன் கேது ஒன்னஞ்சு ஒன்பதுல திரிகோணத்துல இருந்து தொடர்பு ஏற்பட்டால் நீ யாருக்கு கடனா கொடுக்காதீங்க, பணத்தை திரும்பி வராது. கேது பணம் கொடுத்தா திரும்பி வராது. சரிங்களா? அந்த மாதிரி விஷயம். அப்புறம் சுக்கிரன் கேது அதிகமா ஆசையும் படக்கூடாது. சரிங்களா? ஏன்னா ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துல வந்து குரு போயிட்டு இருக்காரு, கன்னியில கேது இருக்காரு. இந்த ரிஷப லக்கணக்காரங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு கடன் அதிகமா தூண்டி விடும். என்னங்க தனுசுக்குள்ள? ஆஹ் அதுதான் அதான் அவங்க அந்த கடன் அதிகமா வட்டி இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வர்றது இந்த ரிஷபராசியில இருக்க குரு தான். சரிங்களா? இந்த மாதிரி இணைவுகளை வந்து நீங்க எடுத்து சொன்னீங்கன்னாவே நிறைய பலன்களை நம்ம இது பண்ண முடியும். அதே மாதிரி பிருகுநந்தி நாடியில மெயின் விஷயமே புதன் சந்திரன் தொடர்பு ஏற்பட்டால் அவங்க அம்மாவிற்கு, அந்த ஜாதகரோட அம்மாவுக்கு ஒரு கலங்க பெயர் இருக்கும் அப்படிங்கறத எடுத்து வச்சுக்கோங்க பாயிண்ட். புதன் சந்திரன், சரிங்களா?
புதன் சந்திரனே வேலை
அததான் சொல்றேன், அது கலங்கம்.
அந்த கிழமை மனைவி
குரு மனைவி தாராதேவிக்கும் சந்திரனுக்கும் பிறந்தவர் தான் புதன், சரியா? அது கலங்க புதன் இல்லைங்களா? அந்த புதன் கடகத்துல இருந்தாலும் எடுத்துக்கணும். கடகத்துல புதன் இருந்தாலும் அங்க சந்திரனோட வீடு இல்லைங்களா? அதனால கலங்க புதன் புதன் வந்து என்ன பண்ணும்னா அவங்க அம்மாவுக்கு ஒரு கஷ்டத்தை, ஒரு நெருக்கடியை, ஒரு அவமானத்தை தேடித்தரும் அப்படிங்கிறத இந்த ஜாத அந்த பிருகுநந்தி நாடியில ரொம்ப ஈஸியா சொல்ல முடியும். அதே மாதிரி குரு சனி அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, குரு சனி அப்படிங்கிறது, சனிங்கிறது தொழில், குருங்கிறது வருமானம். இது ரெண்டுமே நல்ல இடத்துல இருந்தாதான் அவரால் வருமானத்தை ஈட்ட முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சு நன்றி.
ஐயா நாடி முறை பத்தி சிறப்பா சொல்லியிருந்தாரு. நிறைய விஷயங்கள் நாடியில துல்லியமா பலன் எடுக்கலாம். உங்க நடக்கக்கூடிய உங்க ஜாதகம் நடக்கக்கூடிய தசா புத்தியையும் அந்த புத்தி நடத்தக்கூடிய அந்த கிரகம் கோச்சாரத்தில் எங்க சுத்தி வருதோ அதை வச்சு நீங்க நாடி முறைப்படி பலன் பண்ணீங்கன்னா துல்லியமா நூறு சதவீதம்.
கண்டிப்பா
ஏன்னா நாடிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவர் கோச்சாரத்துல எந்த ராசிக்கு வர்றாரோ எந்த நட்சத்திரத்துல நிற்கிறாரோ அங்க நின்று அந்த புத்தியோட பலன் செஞ்சு போயிடும். ஆமா, நாம நினைப்போம் எனக்கு எட்டாம் அதிபதி நாலு அடிக்குது வாகன விபத்து தான் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
லவ் ஃபெயிலியர்லாம் இல்ல.
அது கோச்சாரத்துல எங்க போய் சுத்தி வருதோ அங்க நின்று பலன்
அதுக்கு ஒன்னஞ்சு ஒன்பது.
அந்த புத்தி, ஆமா, அந்த புத்தி நடக்கும் போது மிக அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுத்திருக்காரு ஐயா அவர்களுக்கு நமது வராகமிகிரர் ஜோதிட மையத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா.